Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வாழைக்காய் பொரியல் எப்படி பர்ஃபெக்டாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வாரமாக நம்ம சேனலில் வறுவல் பொரியல் இந்த மாதிரி வெரைட்டிஸாக நான் போட்டுட்ருக்கேன். சிம்பிளாக சமைக்கிற வறுவல் பொரியல் தான் செஞ்சிட்ருக்கேன். அந்த வகையில் வந்து இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் இது வந்து நம்ம பல பேர் செய்வோம், பல பேருக்கு வந்து சொதப்போம். அது வந்து எப்படி எளிமையாக சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லித்தரப்போகிறேன். இதுக்கு வந்து வாழைக்காய் வந்து நான் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்து கட் பண்ணி சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு 2 டீஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். எப்போதும் போல் நம்ம பொரியலுக்கெல்லாம் தாளிக்கிற மாதிரி தான் நம்ம இதில் தாளிக்க போகிறோம். இப்போ கடலைப்பருப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டில் பெரியவங்கள்லாம் இருந்தாங்க, எனக்கு வந்து அந்த ரொம்ப அது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு, அவங்கெல்லாம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ உளுந்து, கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்து பொரியல் வகையெல்லாம் செய்கிறப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நல்லா வந்து வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்க்கணும். இப்போ காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா அந்த காம்பை மட்டும் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நான் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பல் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு வந்து வாழைக்காய் பொரியலில் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த வாய்வு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து பூண்டை நசுக்கிட்டு போடுவாங்க சில பேர், நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொரியலுங்கிறதுனால நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடணும். இது ஓரளவு நல்லா வதங்கி வந்துட்டு வெங்காயமும் பூண்டும். பூண்டை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பொரியல் வந்து அதில் இருக்கிறது தெரியாது. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதுக்கெல்லாம் பெருங்காயத்தூள் போடுறது நல்லது. இப்போ 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், இது வந்து முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த வாழைக்காய் பொரியலில் வந்து நல்லாயிருக்கும். அது அங்கங்கே வாயில் கடிபடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில எல்லாம் விரத தினங்கள்ல எல்லாம் வந்து பல வகை காய்கறி சமைப்பாங்க. அதில் வந்து இந்த வாழைக்காய், முருங்கைக்கீரை இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். இதில் வாழைக்காய் வந்து நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடி பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் நடுத்தரமாக கட் பண்ணியிருக்கேன். தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணியே இருக்கக்கூடாது. இதுக்கு முக்கியமாக வந்து இந்த வாழைக்காய் பொரியலுக்கு வந்து தண்ணியே நல்லா முத்தி போன காயின்னா நம்ம அந்த வதக்குறதுலேயே அது வெந்துடும். வாழைக்காவுக்கு தண்ணியே தேவைப்படாது. கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி தெளிக்கணும். அது எப்போங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வாழைக்காய் பொரியல்லாம் சில பேர் செய்வாங்க. தண்ணியை நிறைய ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி நம்ம வச்சிட்டோம்னா அது அப்படியே குழ குழன்னு ஆகிடும். அப்படியே பொட்டேட்டோ மாதிரி இப்போ மசிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கரெக்டாக தண்ணி வைக்கணும் அந்த பொரியல் வகைக்கெல்லாம். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த கல்லுப்பு கரையிறதுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி அப்படியே லைட்டாக தெளிக்கணும். அது ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் தண்ணி தான் தெளிக்கணும். அதுலேயே இந்த காய் வெந்துடும். பெரும்பாலும் இந்த பொரியல் வகைக்கெல்லாம் அதிகமாக தண்ணி சேர்க்காம நம்ம வந்து கரெக்டாக செஞ்சோன்னா நல்லா வரும். இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து கலருக்காக நம்ம இலையிலெல்லாம் வைக்கும்போது அது வந்து அந்த ஒரு பார்க்குறதுக்கு அப்பிடைசிங்காக இருக்கும், நம்ம சாப்பிடணும் போல் தூண்டணும். அதுக்காக தான் நான் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் வெள்ளை வெள்ளையே இருந்தால் கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு உள்ளங்கை அளவு தண்ணி எடுத்து லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான் அந்த பொரியலுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். அவ்வளோதான். இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விடுங்க. விட்டுட்டு மறுதிருப்பி திருப்பி திருப்பி ஒரு 2 வாட்டி கிளறி விட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும் வாழைக்காய். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி இதில் வந்து மிளகாத்தூள்லாம் சில பேர்ட்டு போட்டு பொரியல் செய்வாங்க, அது வறுவல் மாதிரி ஆகிடும். நான் வந்து காஞ்ச மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது வந்து காரக்குழம்பு, நம்ம வந்து வத்த குழம்பு, புளிக்குழம்புக்கெல்லாம் இந்த வாழைக்காய் பொரியல் வச்சுட்டு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு வாழைக்காய் பொரியல். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது வந்து அடியெல்லாம் பிடிக்காது. இதில் நம்ம தண்ணியெல்லாம் நிறைய சேர்க்கலை. நம்ம எந்த சைஸில் வாழைக்காய் கட் பண்ணி போட்டோமோ அதே சைஸில் இருக்குது பாருங்கள். அதுதான் முக்கியம். இந்த பொரியல் வகையெல்லாம் வந்து பீன்ஸு, கேரட்டு இந்த மாதிரி பொரியலும் சரி, இந்த மாதிரி வாழைக்காய் பொரியலும் சரி, ரொம்ப சாஃப்டான காய்கறிக்கெல்லாம் அதிகமாக தண்ணி வைக்காதீங்க. ஒன்று குழஞ்சி போயிடும், இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வாழைக்காய் பொரியல் செய்யுங்க, கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ வந்து தேங்காய் பூ வந்து லாஸ்ட்டாக சேர்க்குறோம். நம்ம தேங்காய் பூ வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் பூ தான் திருவி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் நல்லா வதங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம காலையிலே நம்ம வந்து டிஃபன்லாம் செஞ்சு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த பொரியல் வகையெல்லாம் செஞ்சு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான் வந்து வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது என்ன சிம்பிளான ஒரு ரெசிபி தானே இதை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக இது கூட தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிற பொரியல் வறுவல் எல்லாமே சூப்பராக வரும். நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எடுத்து காட்டுறேன். நம்ம எந்த சைஸில் கட் பண்ணோமோ அதே சைஸில் இருக்குது. நம்ம மசிச்சோன்னா நல்லா வெந்திருக்கும் இந்த மாதிரி. அதுதான் கணக்கு. செஞ்சு பாருங்கள் வாழைக்காய் பொரியல் இதே மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வரும். குழஞ்சி போகாமல் சூப்பராக நீங்கள் செஞ்சு எடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.